சமநிலையருக்கு வணக்கம். நேற்று முக்கியமாக பேப்பர் எத்தனை பேர் பார்த்துருப்பீங்கன்னு தெரியல. நேற்று ஒரு பார்த்து நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. நேற்று ஒரு முக்கியமான ஒரு நியூஸ் இருந்தது. அது என்னன்னா, தமிழக அரசு ஒரு கேஸ் ஒன்று போட்டிருந்தாங்க கொஞ்ச நாளுக்கு முன்பு. எல்லாருமே நியூஸ் சேனல் அந்த டைம்ல வந்து நிறைய அதை பற்றி விவாதிச்சாங்க. ஒரு ரெண்டு மூணு நாள் வந்து எட்டு மணி ப்ரோக்ராம்லாம் நிறைய விவாதிச்சாங்க. அது என்னன்னா, இந்த மணல் கடத்தல் ப்ரோக்ராம் பற்றி ஒரு போயிட்டுருக்கு. மணல் கடத்தல் எப்படி நடக்குது Tamilnadu டில், என்ன நடக்குது ஏது நடக்குது, நம்ம நிறைய பேர் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். அதில் ஒரு கேஸ், அதில் என்ன கேஸு அப்படின்னா, இடியிலேருந்து கலெக்டர்களுக்கு சமன் அனுப்பிச்சிருந்தாங்க. ஒரு அஞ்சு கலெக்டருக்கு வந்து சமன் அனுப்பிச்சு, மொத்தமாக பார்த்தீங்கன்னா பத்து கலெக்டருக்கு சமன் அனுப்பிச்சிருந்தாங்க. முக்கியமாக ஒரு அஞ்சு கலெக்டர் சமன் அனுப்பிச்சிருந்தாங்க. அதில் அந்த சம்மன் அனுப்பிச்சிட்டு வந்து விசாரணைக்கு வாங்க அப்படின்னு கூப்பிட்டுருந்தாங்க. உடனே தமிழக அரசு, அதாவது மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் உள்ள திமுக அரசு உடனே பொங்கி எழுந்து ஹைகோர்ட்டில் போய் உடனே கேஸை போடுறாங்க. அது எப்படி ஒரு இடி, ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷன் வந்து எங்களுக்கு கீழே இருக்க ஒரு கலெக்டரை வந்து நீங்கள் எப்படி கூப்பிடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு பரபரப்பாக கொண்டு போய் உடனே கேஸை போட்டாங்க. எங்கள் உயர்நீதிமன்றத்தில். உயர்நீதிமன்றத்தில் அதை விசாரிச்சுட்டு அவங்க ஒரு தீர்ப்பு கொடுத்தாங்க. இதுக்கு ஒரு தடையாணை கொடுத்தாங்க. சரி, என்ன தடை? விசாரணைக்கு தடை. அதாவது இடி வந்து கலெக்டரை கூப்பிட்டதுக்கு தடை விதிச்சாங்க. ஆனால் மணல் கடத்தல் விசாரணை தொடரலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. இடி என்ன யோசிச்சாங்க, நாங்கள் அவங்கள விசாரிக்கணும் அப்படின்னு யோசிச்சாங்க. உடனே கொண்டு போயிட்டு அதை சுப்ரீம் கோர்ட்டில் அப்பீலுக்கு போனாங்க. அதோட தீர்ப்பு தான் நேற்று வந்திருக்கு. என்ன தீர்ப்பு வந்தது அப்படி? அதில் ஜட்ஜி சொல்றாரு, மணல் கடத்தல் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இடி சொல்றாங்க. அது ஒரு கேஸ் போயிட்டு இருக்கு. அதை பத்தி விசாரிக்கிறதுக்காக இந்த கலெக்டர் கூப்பிடுறாங்க. ஒரு அஞ்சு கலெக்டர் கூப்பிடுறாங்க. அதுல விசாரணைக்கு என்ன தடை விதிக்கணும், என்ன காரணத்தினால தடை விதிக்கணும், ஏன் விசாரிக்க கூடாது அவங்கள அப்படின்னு இது மாதிரி அடுக்கடுக்கான கேள்விகளை தமிழக அரசு சார்பில் வாதிட்ட வக்கீல் அவங்கள பார்த்து கேட்குறாங்க. ஏன் உங்களுக்கு என்ன பயம் அப்படின்ற அளவுக்கு கேட்குறாங்க. இதனால் என்ன ஆதாயம் இருக்கா ஏதாச்சும் தமிழக அரசுக்கு அப்படின்ற அளவுக்கான கேள்விகள் அது போகுது. என்ன காரணத்தால தடுக்கிறீங்க, என்ன அவசியம் இருக்குது தடுக்கிறதுக்கு, ஏன் விசாரிக்க கூடாது, விசாரணையால என்ன பிரச்சனை உங்களுக்கு அப்படின்ற அளவுக்கு சொல்லி கடைசியா நேற்று தீர்ப்பில் என்ன சொல்லியிருக்காங்க, விசாரிக்கட்டும், அடுத்த சமன் அனுப்புவாங்க. அந்த சமனுக்கு அஞ்சு கலெக்டரும் போய் நீ உங்களோட தரப்பு வாதத்தை, உங்களோட தரப்பு நியாயத்தை, உங்கள் தரப்பு விளக்கத்தை, அவங்க கேட்குற கேள்விக்கான விளக்கத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மாண்புமிகு நீதிபதி அவர்கள் சுப்ரீம் கோர்ட்டில் சொல்லியிருக்காங்க. இதுலேருந்து நமக்கு என்ன ஒரு விஷயம் தெரியுது, ஏன் இந்த மணல் மணல் கொள்ளை கொள்ளையா, இல்லாட்டி மணல் மாஃபியாவா, இல்லாட்டி மணல் திருட்டா, எல்லாத்துக்கும் ஒரே பேர் தான். ஆனால் அளவுகளை பொறுத்து பேர் வந்து நம்ம வேறு வேறு மாதிரி வைக்கலாம்.
இதை வந்து ஒரு பயங்கரமான ஒரு மணற்கொள்ளை நடந்திருக்கு அப்படின்றத இடி வந்து கண்டுபிடிக்கிறாங்க. அதாவது அதிகமான மணல் எடுத்திருக்காங்க, ஆனால் அரசாங்கத்துக்கு கம்மியாக கணக்கு காமிச்சாங்க. இதெல்லாம் என்ன பிரச்சனைனா, கொள்ளையடிச்சு மட்டும் பிரச்சனை இல்லை, அரசாங்கத்துக்கு வர வேண்டிய வரியும் வரல. அதுதான் மிகப்பெரிய, அதாவது மக்கள் ஏமாத்துவாங்க அரசாங்கத்தை வரி கட்டாம, ஆனால் ஒரு அரசாங்கமே ஏமாத்துதா வரி கட்டாம அப்படின்ற ஒரு கேள்வி வந்து இந்த மணற்கொள்ளையில இருக்கு. ஏன்னா அதிகமான மணல் எடுத்து கம்மியாக அளவு காமிக்கும் போது அரசுக்கு வருமான இழப்பு ஏற்படுது. நாலாயிரத்தி ஐநூறு கோடி ரூபா சம்திங் வந்து சொல்றாங்க இடி தரப்புல. ஆனால் இவங்க கணக்கு காமிக்கிறது பார்த்தீங்கன்னா அறுபது கோடியோ எண்பது கோடியோ காமிக்கிறாங்க. இப்போ எவ்வளோ பெரிய ஒரு இழப்பு ஏற்படுது பாருங்க அரசாங்கத்துக்கு வரி வராமல். இந்த வரி இழப்பை கண்டுபிடிக்கணுன்றத இடி வந்து முயற்சிக்கிறாங்க. அதுக்கு பல பேர் விசாரிக்கணும்னு உட்படுத்துறாங்க. அந்த ஒரு வகையில தான் கலெக்டர் கூப்பிட்டு கேட்க போறாங்க, இந்த இடத்துல இந்த நேரத்தில் யார் இந்த வந்து மணல் அள்ளினாங்க, எவ்வளோக்கு நீங்கள் பர்மிஷன் கொடுத்தீங்க, என்ன கேள்வி கேட்க போறாங்க, எவ்வளோ பர்மிஷன் கொடுத்தீங்க, அவங்க எவ்வளோ எடுத்தாங்க, உங்களுக்கு தெரியுமா தெரியாதா, என்ன நடந்தது, அதை பற்றி கேள்வி கேட்க போறாங்க. கேள்விக்கு பதில் சொல்றதால என்ன பிரச்சனை உங்களுக்கு கலெக்டர்களுக்கு? மக்களோட பிரதிநிதி தானே அவங்களும். சாதாரண ஒரு மக்கள் வந்து ஒரு போலீஸ்காரன் விசாரணை கூப்பிட்டா நம்ம உடனே போய் கேட்குறோம், உடனே போய் பதில் சொல்கிறோம், அவங்க கேட்குற கேள்வி பதில் சொல்கிறோம். ஒரு கலெக்டருக்கு என்ன கஷ்டம் போய் சொல்கிறதுனால அப்படின்னு நான் கேட்கல, சுப்ரீம் கோர்ட்டில் ஜட்ஜ் அவர்கள் கேட்குறாங்க தமிழக அரசாங்கத்தை பார்த்து, உங்களுக்கு என்னப்பா கஷ்டம், பதில் சொல்லட்டுமே, அவங்க விளக்கம் தானே கேட்க போகிறாங்க, அதனால சமன் அனுப்பட்டும், சமனுக்கு அவங்க விளக்கம் தரட்டும், உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்காங்க. இதுல இருந்து என்னன்னா, எதையோ வந்து தமிழக அரசு மறைக்க பார்க்குதா அப்படின்ற ஒரு நமக்கு ஒரு எண்ணம் வருது. அது என்னன்றதை வருங்காலத்தில் நம்ம பார்ப்போம். அடுத்தது ரெண்டாவது விஷயம், நம்ம அரசியலுக்கு வருவோம். இப்போ நேற்று மீட்டிங் எல்லாரும் பார்த்துருப்பீங்க, Bjp யோட என் மண் என் மக்கள் அதோட நிறைவு விழா. அதற்கு நம்மளோட பாரத பிரதமர் வந்து பல்லடத்துக்கு வந்திருந்தார். கூட்டம்னா அப்படி ஒரு கூட்டம் எல்லாருமே நம்ம பார்த்தோம். குறைஞ்சபட்சம் அவங்க கணக்கு பிரகாரம் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு ஒன்றரை லட்சம்லேருந்து ரெண்டு லட்சம் பேர் வந்திருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. தன்னெழுச்சியாக அந்த கூட்டம், ஆர்கனைஸ்டாக பண்ண கூட்டம் கிடையாது. ஏன்னா ஆர்கனைஸ்டாக பண்ண கூட்டத்தில் என்ன நடக்கும்னு நம்ம ஏற்கனவே பார்த்தோம். நம்மளோட இளைஞரணி மாநாடு சேலத்தில் வந்து மாண்புமிகு அமைச்சர் உதயநிதி அவர்கள் திமுக சார்பாக இளைஞரணி மாநாடு இளைஞரணி தலைவர் நடத்தினார். அந்த மாநாடு எப்படி போச்சு நம்ம எல்லாருமே டிவியில் எல்லா தொலைக்கா டிவி தொலைக்காட்சியில் பார்த்தோம், யூடியூப் சேனல் நிறையா பார்த்தோம். அதாவது அண்டா திருடுன்னு போனது, அப்புறமாட்டு நம்ம குவார்டர் பிரியாணிக்கு அடிச்சுக்கிட்டது, அப்புறமாட்டு என்ன சொல்கிறது தண்ணீர் பாட்டில் கூட விட்டு வைக்காம எடுத்துன்னு போனது, அது மாதிரி அப்புறம் மீட்டிங் ஹால்லேயே உட்காந்து சீட் ஆடினது, இது எல்லாத்தையும் பார்த்தோம். இது மாதிரி ஏதாவது நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்சு நேற்று திமுக நிறைய கேமரா வச்சு என்னென்ன யோசிச்சு பார்த்துருப்பாங்க. ஆனால் அது மாதிரி எதுவுமே நடக்கலை. ஒரே ஒரு வெஜிடேரியன் பிரியாணி தான் போட்டாங்க. பாவம், ரொம்ப ஏழை கட்சி போல இருக்கு. நம்ம எல்லாரும் சொல்லுவோம், அடுத்தவன் காசு கொடுத்தா தான் BJP வாழும் அப்படின்ற மாதிரி தான் அது ஒரு கட்சி. அப்படிப்பட்ட ஒரு மீட்டிங் நேற்று நடந்து முடிஞ்சுது.
மிக சிறப்பான ஒரு கூட்டம். பிரதமரே எனக்கு தெரிஞ்சு அந்த அளவுக்கு எதிர்பார்த்துருப்பாரா, Tamilnadu டில் இவ்வளோ பெரிய கூட்டம் வந்து BJP க்கு வருமா அப்படின்ட்டு எதிர்பார்த்துருப்பா, எனக்கு தெரியல. அப்படி ஒரு கூட்டம் வந்து நேற்று வந்து, அதனால தான் பிரதமர் நேற்றோட முகத்தை பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு சந்தோஷம் இருந்தது அவருக்கு. இப்படி ஒரு மாற்றம் வந்து Tamilnadu டில் நிகழ்ந்திருக்கு அப்படின்னு அவருக்கே ஒரு சந்தோஷம் இருந்தது. அதோட தொடர்ச்சியாக இன்னைக்கு திருநெல்வேலியில் ஒரு மீட்டிங் இருந்தது. BJP சார்பில் ஒரு மீட்டிங்கும், ரெண்டாவதாக வந்து அரசாங்கம் சார்பாக ஒரு ஒரு ப்ரோக்ராம் கலந்துக்கிட்டாரு. பதினேழாயிரத்தி நானூறு கோடி ரூபா தூத்துக்குடியில் விஓசி அது துறைமுகத்தை வந்து விரிவாக்கம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி குலசேகரப்பட்டினத்தில் வந்து ராக்கெட் லான்ச் பேட் வந்து அங்கே ரெடி பண்ண போகிறாங்க. அதோட ஒரு அடிக்கல் நாட்டு விழா. இது மாதிரி பல திட்டங்கள் வந்து பதினேழாயிரத்தி நானூறு கோடி ரூபாய் அளவில் பல திட்டங்களை துவக்கி வைக்கிறதுக்காக பிரதமர் அவர் அந்த மீட்டிங் போயிருந்தார். அது துவக்கி வச்சார். அந்த மீட்டிங்கில் ஒரு ஒரு வித்தியாசமான, இது வரைக்கும் பார்க்காத, BJP யே பார்க்காத, தமிழகமே பார்க்காத ஒரு வித்தியாசமான மக்கள் கூட்டம் அங்கே இருந்தாங்க. அதில் பிரதமர் அவர்கள் ஒரு வார்த்தை சொல்கிறாரு, நம்ம நிறைய டெவலப்மெண்ட்டை வந்து தமிழகத்துக்கு கொடுக்குறோம், நிறைய இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து தமிழகத்தில் பண்ணுறோம், மத்திய அரசாங்கம் சார்பாக நிறைய திட்டங்களை கொடுக்குறோம். ஆனால் தமிழகத்து மீடியாக்கள், தமிழகத்தில் செய்தித்தாள்கள், முன்னணி செய்தித்தாள்களோ இல்லாட்டி முன்னணி என்ன சொல்கிறது மீடியா சேனல்களோ இதை வந்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களோ இதை வந்து அந்த அளவுக்கு ஒளிபரப்புறது இல்லை அப்படின்னு அவர் ஹிந்தியில் சொல்லி முடித்தார். அதுக்கப்புறம் இதுக்கு காரணம் என்னன்னா, இங்கே இருக்க அரசாங்கம் அதை வெளியிடுறதுக்கு விடமாட்டேன்றாங்க, அவங்க சப்ரைஸ் பண்ணுறாங்க, வெளியிட விடமாட்டேன்றாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். இதை தமிழாக்க அவர் ஹிந்தியில் சொல்லும்போது மக்களுக்கு அந்த அளவுக்கு எனக்கு புரிஞ்சதா தெரியல. ஆனால் தமிழில் அதை மொழிபெயர்ப்பு, தமிழ தமிழில் அதை மொழிபெயர்ப்பு பண்ணாங்க. அப்போ அப்படி ஒரு கரகோஷனா மக்கள் மத்தியில் அதை அவர் என்ன சொல்ல வந்தாருன்றதை புரிஞ்சுக்கிட்டு மக்கள் அப்படி ஒரு ஆரவாரம், ஆமாம் அப்படிதான் நடக்குது Tamilnadu டில் வந்து மத்திய அரசாங்கம் செய்கிற எந்த ஒரு நல்ல காரியங்களையும் எந்த ஒரு நல்ல திட்டங்களையும் இங்கே இருக்க சேனல்கள் சொல்கிறதே இல்லை அப்படின்னு ஆமோதிக்கிற மாதிரி அப்படி ஒரு எழுச்சி, அப்படி ஒரு கரகோஷம் வந்து அந்த மக்கள்கிட்ட நம்ம பார்த்தோம். இது வரைக்கும் தமிழகத்தில் இதை மாதிரி ஒரு கரகோஷமோ இதை மாதிரி ஒரு BJP க்கான ஆதரவோ இது வரைக்கும் பார்த்ததே இல்லை. இதுதான் முதல் தடவையாக பார்க்குறோம். எப்படி அதே மாதிரி திருநெல்வேலியில் BJP மீட்டிங்கில் அப்படி ஒரு வித்தியாசமான ஒரு கரகோஷம், வித்தியாசமான ஒரு மீட்டிங். இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுது, கடந்த ஒரு ரெண்டு நாளாக நேற்று பிரதமர் கலந்து கொண்ட அந்த பல்லடம் மீட்டிங், திருநெல்வேலியில் ஒரு மீட்டிங், அதுக்கப்புறம் அரசாங்கத்தோட ஒரு மீட்டிங், இந்த மூணு கூட்டத்துலையும் பார்த்தீங்கன்னா BJP யோட மக்கள் வந்து அப்படி ஒரு கூட்டம் வந்து சேர்ந்துருக்காங்க. மக்களாகவும் தொண்டர்களாகவும் அவ்வளோ ஒரு கூட்டம் தன்னெழுச்சியாக வந்து சேர்ந்துருக்காங்க. இதுலேருந்து என்ன ஒரு விஷயம் தெரியுதுன்னா, எல்லா சேனல்லையும் ஒரு விஷயம் சொல்கிறாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு BJP க்கு ஒரு மாற்றம் வரப்போகுது. அதாவது மூணு பர்சன்ட் கட்சி, ரெண்டு பர்சன்ட் கட்சி, நோட்டாவுக்கு போட்டு போடுற கட்சி அப்படின்னு சொல்லிட்டு இருந்த ஒரு கட்சி பதினெட்டு பர்சன்ட்லேருந்து இருபது பர்சன்ட் வாக்கு வாங்குவாங்கன்னு நம்ம எதிர்கட்சி சேனல் நடத்துகிறாங்க பாருங்க, அவங்களே சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு BJP ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு மாற்றத்தை நிகழ்த்த போகுது அப்படின்றதுக்கான ஒரு முன்னறிகிறிய இந்த மூணு மீட்டிங்கை நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு பெரிய மாற்றத்தை நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.